வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் முதலியார்பட்டியில் ஒரு ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த வீடு ஒன்று சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். Mudaliyarpatti Tenkasi யிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் கடையத்துக்கு அடுத்து அமைஞ்சிருக்குது. இதில் Tenkasi டு அம்பாசமுத்திரம் ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே, அதாவது ரோட்டிலேருந்து ஒரு பத்தாவது வீடு பன்னிரெண்டாவது வீடாக ஒரு சூப்பரான வீடு வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே பைக் பார்க்கிங், அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு கீழே மோட்டார் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம முதலியார்பட்டியில் ரோட்டில் இருந்து ஒரு பத்தாவது வீடாகவே அமைஞ்சிருக்கு. ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. வீட்டோட ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பெட்ரூமுக்கும் ஷேர் பண்ணுற மாதிரி ஈக்குவலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு டோர், இந்த பெட்ரூமுக்கு ஒரு டோர், அந்த பெட்ரூமுக்கு ஒரு டோர். வெஸ்டர்ன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக கொஞ்சம் பிளேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடோட அடுத்த பெட்ரூம் இதுவும் சேம் சைஸ் பதினொன்றுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் முஸ்லீம்ஸ் மக்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். இந்த ஒரே பாத்ரூம் ரெண்டு பெட்ரூமுக்கும் ஷேர் பண்ணி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த பெட்ரூமுக்கு ஒரு டோர், இந்த பெட்ரூமுக்கு ஒரு டோர். அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்பக்கமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பெட்ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு இந்த பாத்ரூம் வழியாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வீட்டோட Kitchen. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக வாங்கின்னு நினச்சிங்களா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you thank you for வாட்சிங்.